அண்ணா என்னென்றால் உள்ளூருக்குள்ள என்ன உண்மையாகவே காசே தேவையில்லை. இப்போ நீங்கள் ஒரு பேங்க் கொண்டு லைசன்ஸ் எடுத்துட்டு, அது வந்து செக்யூரிட்டி தான் கொடுக்குது, சரியா? இப்போ ஒரு குறிப்பிட்ட பேங்க் அரசாங்கத்தின் ரெகுலேட் பண்ணப்பட்ட பேங்க் தான் இருக்குது. அவங்க வெரி வெரி ஒரு மாஃபியா மாதிரி ஆக்கலாம், மாஃபியா விட மோசம். அவங்கள் அஹ், உங்களுக்கு காசு மச்சடிச்சு தரலாம், உங்களோட பேங்க்ல இவ்வளோ கிடக்கண்டு காட்டுறதெல்லாம் பொய், சரியா? நீங்கள் போய் உங்களுக்கு ஒரு பத்தாயிரம் பவுண்ட்ஸ் லிமிட்டோட ஒரு கிரெடிட் கார்டை தந்தாண்டா, ஆனால் பேங்கிட்ட எத்தனை பேருக்கு எத்தனை லட்சம் பேருக்கு கொடுத்துருப்பான், சரியா? அவன்கிட்ட அவ்வளோ காசு இருக்காண்டா இல்லை, அவன் அதுக்கு செக்யூரிட்டி கொடுக்குறான். இவியல் போய் காசுல பே பண்ணினோடனே அந்த இப்போ பேங்க் கார்டில் போய் பே பண்ணினோம்னா அந்த ஷாப்காரனுக்கு அந்த காசு போகுது. ஆனால் அவன் அக்கௌண்ட்லேயும் ஃபேக்காக தான் காட்ட போகுது, சரியா? அப்போ உள்ளூருக்குள்ள வந்து காசு அடிக்கணுமன்ற அவசியம் இல்லை. இந்த டிஜிட்டல் கரன்சி என்ற பேரில் இருக்கிறது ஃபேக் தான். இப்போ யோசிச்சு பாருங்கன்னா, கனடாவில் ஒரு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் கனேடியன் டாலர்ஸுக்கு போன வீடெல்லாம் இப்போ ரெண்டரை மில்லியன் போகுதுன்னு வைங்குவேன். இப்போ அந்த பெரிய மில்லியனுக்கு வீட்டை மோர்கேஜ் பண்ணுறதுக்கு பேங்கிட்ட காசு இருக்கணும். ஆனால் பேங்க் வந்து எல்லாருக்கும் கொடுக்குது அந்த மோர்கேஜ். பேங்கிட்ட உண்மையாகவே காசு இல்லை. இவ்வளோ பெருசாக எப்படி அந்த காசை ரேஸ் பண்ணினது? ஒன்றில் கவர்மெண்ட் வந்து ஃபண்ட் பண்ணியிருக்கணும், இது பண்ண இல்லை. அவன் வந்து என்னென்றால் அவங்க ட்ரே செக்யூரிட்டி கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் வந்து அவுட் ஆஃப் அந்த பேங்கை விட்டு அந்த நீங்கள் அவங்க பேங்குகளுக்குள்ளேயே அவங்களுக்கு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு. அந்த பேங்கை விட்டு நீங்கள் வெளியில டோட்டலாக காசை எடுத்துக்கொண்டு போறீங்கன்னா தான் அவங்களுக்கு அந்த காசு இழப்பாகும். மற்றும்படி பேங்கிங் செக்டர் வந்து உள்ளுக்குள்ள இன்டர்னலாக இப்போ பேங்க் ஆஃப் கனடாவாக இருக்கலாம், பேங்க் ஆஃப் அமெரிக்காவாக இருக்கலாம், அவங்க உள்ளூருக்குள்ளேயே அதை ப்ளே பண்ணி கொண்டு இருப்பாங்க அந்த ஃபேக் கேமை. அவங்களுக்கு காசு தேவையில்லை. அவன் சும்மா நம்பரை காட்டி உங்கள்கிட்ட இருந்து காசை எடுப்பான், வட்டி எடுத்து கொண்டு இருக்கிறான். விளங்குது? அவங்க பேங்க் கொடுக்குறதெல்லாம் செக்யூரிட்டி செக்யூரிட்டி என்ன, நீங்கள் வந்து உண்மையான காசு இல்லை. ஓகே, ஒன்று. ரெண்டாவது, இவங்களை ஏன் வந்து நாடுகளுக்கு கொடுக்குறாங்கன்னா இதுதான் பெரிய மாஃபியான்னு. இப்போ கேட்டியை பார்த்தீங்கன்னா பிரான்ஸுக்கு அவன் கடனை கட்டினா நூற்றி இருபத்தி ரெண்டு வருஷம் அவன் க அவன் எக்கனாமிக்ல இருந்து கட்டினா தான் கடன் முடியும், சரி? அப்போ என்னண்டா இப்போ ஸ்ரீலங்காவில் எங்களுக்கு கடன் இவ்வளோ பிரச்சனையை வர வச்சுட்டு கடன், அதுதான் நாங்கள் நம்பிக்கொண்டிருக்கிறோம். என்னண்டா உங்கள் பிரச்சனையை தீர்க்கிற இருப்பாங்க. அது ஒன்று. அவன் என்னண்டா இப்போ எங்கட கடன் பாருங்கண்ணே, பத்து தசம் ப- ப- பத்து தசம் அஞ்சு பில்லியன் வந்து வருஷம் நாங்கள் கடன் கொடுக்கணும், சரியோ? கடனுக்கு போயிடும், வட்டி வட்டி இன்க்ளூடிங் கடனோட போகுது, சரியோ? வட்டி தான் மெயின் காசு, சரியா? போயிடும், ரைட்டு. அதுக்கு பிறகு எங்களுக்கு இது வர்ற காசு பத்து பில்லியன் தான் எங்களுக்கு வருது வருமானம் இலங்கைக்கு. இப்போ என்ன செய்வாண்டா, அஞ்சூறு மில்லியன் வந்து ஒவ்வொரு வருஷமும் இந்த கடனை கட்டுறதுக்கு கடன் வேண்ட வேணும், சரியோ? இப்போ உங்கள்கிட்ட வர்ற காசு அத்தனையுமே வரன் சுரண்டி திருப்பி எடுத்துருவான். இப்போ நீங்கள் கடனை கட்டுறதுக்காண்டி என்ன செய்வீங்களா, அந்த அஞ்சூறு மில்லியனை கடன் வேண்டுவிய. அப்போ கண்டினியூவாக உங்களோட கடன் வந்து கூடிக்கொண்டே போகும். இவன் என்ன செய்யறான்டா, இந்த நாடுகளுக்கு சண்டை வர வச்சுட்டு கடன் கடன்டா உங்களுக்கு காசை அள்ளி கொடுப்பான். அதுக்கு பின்னுக்கு கடன் இருக்கும், சரியோ, அள்ளி கொடுப்பான். அவங்கள் வந்து கடனாளி ஆகிக்கொண்டே போகும். அந்த நாடுகள் வந்து திருப்பி கட்ட முடியாத ஒரு இதுக்கு போய் கொண்டிருக்கும். இப்போ கெய்டி எப்படி பிரான்ஸுக்கு நூற்றி இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு அந்த கடனை கட்டணுமோ அதே மாதிரி கடன் நாங்கள் வந்து எங்க நாங்கள் எவ்வளவு வெளிநாட்டில் இருந்து உழைச்சி அனுப்பினாலும் அந்த காசு திரும்பி இந்த பேங்குகளுக்கு வந்துடுது கடன் என்ற பேர்ல, சரியோ. அடுத்தது ஆயுதம் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்கல்ல ஒன்று, அது வந்து ஒரு பெரிய, அது உலகத்திலேயே மகா கள்ளங்கள். எப்படி என்றால் இந்த ஆயுத கம்பெனி எல்லாம் இருப்பாங்கல்லோ, என்ன ஒரு மெட்டல் வேல்யூ, இப்போ ஒரு பத்து கிலோ ஒரு ஆட்லர் என்றா இந்த பத்து கிலோ மெட்டல் வேல்யூ தான் അതിൻ്റെ மெயின் சாமான். ஓகே, இப்போ பத்து கிலோண்டா அதுக்குள்ள இப்போ இரும்பண்டு சொல்லுங்கோ, அது என்ன இருக்கோ அந்த பத்து கிலோ மெட்டல் வேல்யூ. அதுக்கப்புறம் உள்ளுக்கு கிடக்கிற அந்த வெடி மருந்துன்ற பெருமதி வெரி வெரி ஸ்மால் அமௌண்ட், சரியோ. இப்போ என்ன செய்கிறாங்கன்னா அதை மில்லியன் கணக்கில் பில்லியன் கணக்கில் எல்லாம் ஆயுதம் என்று போட்டுட்டு அங்கே இப்போ உக்ரைனுக்கு உதவி செய்ய போகிறாங்கண்டா அந்த கண்ட்ராக்டை கவர்மெண்ட் வந்து அமெரிக்காவில் இருக்கிற ஒரு ஆயுத கம்பெனிக்கு கொடுக்குது, நீ இவ்வளோ ஆயுதத்தை கொடுன்னு சொல்லி. அப்போ என்ன நடக்குதுண்டா, கவர்மெண்ட் வந்து இந்த ஆயுதத்துக்கு காசு பே பண்ணுது, சரியோ. கவர்மெண்ட் பே பண்ணினோன்னே அந்த ஆயுத கம்பெனி இருக்குல்லோ அவன் ஷேர் மார்க்கெட் பெறுமதி வந்து வேல்யூ கூடுது, சரியோ. அப்போ அவன் அந்த கூடினோடனே உள்ளூர் பொ பொருளாதாரத்தில் அந்த ஜிடிபியில அது குரோத் ஆகுது, சரி. கவர்மெண்ட்டுக்கு கூடின காசுல இதுவும் பெறப்போகுது, லாபம் டேக்ஸும் பெறப்போகுது, சரி. அந்த ஜிடிபி குரோத்தை தான் காட்டுறாங்க வெரி ஹை. இப்போ அமெரிக்கா வந்து இந்த வருஷம் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் பில்லியனோ அல்லது ஒன் ட்ரில்லியன் வந்து அவங்களோட ஜிடிபின்னு சொன்னால் அடுத்த வருஷம் one point two billion trillion ஆகும், சரி. அப்போ அந்த குரோத் வந்து கூடிக்கொண்டே போகும். அப்போ ஜிடிபி குரோத் அண்டைக்கலாம் அவன் காசு ஸ்ட்ராங் ஆகிக்கொண்டு போய்கொண்டு இருக்கும், சரி. அப்போ என்ன செய்வானண்டா, அவன் காசு அவன் உதவி செய்யறாண்ட காசு வந்து உக்ரைனுக்கு ஆயுதம் கொடுக்குறன்றது போய், சரி, ஆயுதம் கொடுப்பான். ஆனால் அந்த குரோத் வந்து இங்கேண்டா அமெரிக்காவில் நடக்குது. இப்போ என்ன உலகம் எல்லாம் இப்போ நீட் சண்டு தெரியும் தானே, இந்தியாவில் டாக்டர்மாருக்கு ஒரு எக்ஸாம் எடுக்கணுமன்றது வந்தது எக்ஸாம். அந்த எக்ஸாமை கொண்டு வந்தது பிரிட்டன்காரன் தான் போஸ்ட் பண்ணினவன், நீ இப்படி ஒரு எக்ஸாம் கொடுக்கணும், உன உங்களுக்கு டாக்டர்ஸ் ஆக்களுக்கு கணக்கு குவாலிட்டி இல்லையன்னு சொல்லி, சரி. இந்த வெளிநாடுகள் போட்டபடியே தான் அந்த அரசாங்கம் நீட்ஸை கொண்டு வந்தது. அதே மாதிரி தான் அங்கே வந்து சப்சிடிஸ் கொடுக்கறது விவசாயத்துக்கு, சரி. அந்த கோஆப்ரேட்டிவ் என்ன பேர் சொல்கிற, எங்கட ஊரில் சங்கங்கள் இருக்கும், அந்த மாதிரி ரேஷன் கார்டில் சாமான் கொடுக்க, அது எல்லாத்தையும் நீங்கள் நிப்பாட்டோணுமென்று இவன் கொண்டு வந்தான். ஏனென்று சொன்னால் இவனுக்கு வந்து நீங்கள் சப்சிடிஸ் கொடுத்தால் அவன் ஒரு பொருளை உற்பத்தி செய்து இங்கே அனுப்புகிறப்போ அவன் ப்ரைஸுக்கு ஈக்குவல் பண்ணிடலாம கிடக்குது, விளங்குது. அப்போ என்ன செய்யறான், நீங்கள் சப்சிடிஸை நிப்பாட்டும் கொண்டா ஓட்டோமேட்டிக்காக விவசாயிகள பொருளுக்கு விலை கூடும். விலை கூடினால் அங்கே வேண்ட தேவையில்லை, இங்கிருந்து இறக்குமதி செய்யலாம். அப்போ அவங்க அதை பேலன்ஸ் பண்ணுவாங்க. அப்படி என்ன இவங்க தாங்கள் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏர்லைன்ஸ் கம்பெனிகளுக்கு சப்சிடிஸ் கொடுக்கக்கூடாதுன்னு சொல் சொல்லி ரூல்ஸ், சரியோ. ஆனால் இவங்களை எப்படி அதை ஃபண்ட் பண்ணுவாங்க, ஃபண்ட் ஃபண்ட் இந்த பம்ப் பண்ணுவாங்களா கம்பெனியை? தங்களோட பிரிட்டிஷ் ஏர்வேஸ் எல்லாம் ஆல்மோஸ்ட் பேங்க்ராஃப்ட், சரியோ. ஃப்ரெஞ்சாக இருக்கலாம் ஆல்மோஸ்ட் பேங்க். ஆனால் அவங்களை எப்படி அதை ஃபண்ட் பண்ணி காப்பாற்றுவாங்கண்டா, ஏதாவது ஒரு விஷயத்தில் இப்போ திடீரென ஒரு இது வருதுன்னு வைங்க, ஒரு கோவிட்னு சொன்னால் ஏர்லைன்ஸ் எல்லாத்துக்கும் ஃபியூவலை ஃப்ரீயாக ஏதாவது ஒரு டேக்ஸ் ஏதாவது ஒன்றில் அந்த ஃபண்டை பண்ணுவாங்க, சரியா. இப்போ இங்கே கோவிட் வந்த நேரம் பஸ் கம்பெனிகளுக்கு எல்லாம் காசை கொடுத்தாங்க, ரைட்டோ. உண்மையாக அவ்வளோ காசு அந்த கம்பெனிகளுக்கு தேவையாண்டா இல்லை. அது என்னென்றால் அந்த அதை வந்து ஒரு ஒரு அந்த கம்பெனிகளை கடனாளி ஆக்குவாங்க, சரியோ. அந்த கம்பெனியில இன்வெஸ்ட் பண்ற ஆக்கிற காசெல்லாம் கடனுக்கு அரசாங்கத்தின் இதுக்கு போயிடும், சரியோ. அந்த கடன் இருக்குது. அந்த கடைசியாக அரசாங்கம் வந்து அந்த கம்பெனியை அர டேக்ஸ் கோல்ட்ட காசுல தான் இருக்குதுன்ற ஒரு நாளைக்கு எடுத்துடும். இப்போ இங்கே லொய்ட்ஸ் பேங்க் எடுத்தது, ஆர்பிஎஸ் எடுத்தது, இந்த மாதிரி எடுப்பாங்க, சரியா. என்னென்றான்னு இந்த இவங்கள் வந்து எதை கொடுக்குறாங்களோ அதில் கவனமாக இருக்கு. இவங்கள் என்னென்றா எல்லா நாடுகள்லையும் போய் பிரச்சனையை எல்லா நாட்டிலையும் என்ன கம்யூனிட்டி இருக்கும், ஸ்லாங் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தை பார்த்தீங்கன்னா சவுத் இங்கிலாந்துல ஒரு ஸ்லாங் இருக்கும், வெஸ்ட் இங்கிலாந்துல ஒன்று இருக்கும், நோர்த்தில் ஒன்று இருக்கும், ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சரி, ஒவ்வொரு ஏரியாக்கார கதைக்கிறது அவங்களுக்கே விளங்காது, அவ்வளவு வேஸ்டான லாங்குவேஜ் ஸ்லாங் எல்லாம் இருக்கும், சரியா. ஆனால் சரியோ அவங்களுக்கு எல்லாம் பிரிவுகள் இருக்கும். ஆனா உண்மையாவே நினைச்சால் இவங்களுக்குள்ள சண்டை வர வைக்கலாம். ஏன்னாட்டா அவனுக்கு இவனை பிடிக்காது, இவனுக்கு அவனை பிடிக்காதுன்றதுதான் இது, சரியா. அப்ப இவங்க என்ன செய்யறாங்கன்னா எங்கட நாடுகளில் வந்து அந்த அந்த வெரி டிவைட எங்களை பிரிச்சு எங்களுக்கு பிரச்சனையை அதை வெரி அந்த ஒரு வடிவா ப்ளே பண்ணுவாங்க, சரி. எங்கட கம்யூனிட்டிகளுக்குள்ள ஒரு தினம் கொண்டு வந்து போட்டுட்டு கதைக்க வச்சிருவாங்க. இப்போ முஸ்லீம் பக்கத்துல ஒரு அஞ்சு பேரை நிறுத்தி போட்டு தமிழன் எல்லாம் கள்ள நண்டுவாங்க, சரியா. தமிழன் பக்கத்துல ஒரு அஞ்சு பேரை நிறுத்தி போட்டு முஸ்லீம்காரன் எல்லாம் கள்ள நண்டுவாங்க. அந்த உணர்ச்சி வசப்பட்டு கதைச்சோன்னே தென் அப்போ உங்கள் வந்து வடிவாத கையாளுறாங்க, சரியா. இப்போ உக்ரைனில் நடக்கிறதெல்லாம் எனக்கு இவங்க ஃபண்ட் பண்ண ஃபண்ட் பண்ண நீங்கள் வேணுமெண்டா போய் பாருங்க, அது அந்த கம்பெனியை ரீசர்ச் பண்ணி யார் ஆயுதத்தை கொடுத்தான்னு கடைசியில் போய் பார்த்தீங்கன்னா அந்த அண்டு கவர்மெண்ட் அந்த இதை கொடுக்க முன்னுக்கு அவங்க ஷேர் மார்க்கெட்டில் பாருங்கோ பங்கு வேல்யூ கூடும், சரியோ. அப்போ பங்கு வேல்யூ கூடணும் கவர்மெண்ட் உள்ள ஒரு ப்ராஜெக்ட் இந்த கம்பெனிக்கு வந்திருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து அதை பார்க்க மாட்டோம். ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவன் நான் வடிவாக பார்ப்பான், இந்த கம்பெனிக்கு கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எடுத்துக்கோ, அது பங்கு வேல்யூ கூடும், சரியோ. அது ஒரு ஜிடிபி க்ரோத், ஓகே. இப்போ கவனிச்சு பாருங்கோ.
கம்பெனிக்கு கா கேஷ் ஃப்ளோ பண்ணும், தேவையான கேஷ் ஃப்ளோ பண்ணும். ரைட், அப்படித்தானே இவங்கள். இதெல்லாம் என்னென்னா நாங்கள் எப்படி செய்யலாம் என்றால் எங்கட காசு சர்வதேச காசு இல்லை, சரியா? அதால தான் வெள்ளக்காரன் தங்கட காசு அதை ஒன்று இல்லை, அவன் ரெண்டு மூண்டை பேக்கப்புக்கு வச்சுக்கான். டொலஸை வச்சுக்கான், யூரோவை வச்சிருக்கிறான், சரியோ, யூரோப்பியன் அதர் கண்ட்ரிகள்ன்ற காசையும் வச்சிருக்கிறான். அவன் வந்து அதுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து சர்வதேசம் எல்லாம் அவன் இது என்ன ஓயில் அல்லது எதுவும் இல்லை, அந்த டொலஸை இன்டர்நேஷனலாக ப இது பண்ணுங்க. இப்போ பிரிட்டன்ல என்ன எங்களுடைய அண்ணா ஒரு அண்ணாண்ட மகன் வந்து ஒரு கம்பெனியில் வேலை செய்தவன். அவற்றை வேலை என்னன்னு சொன்னால் டூ பில்லியன், சரியோ, டூ பில்லியனை அங் அமெரிக்காவிலேருந்து இங்கே ஃபண்ட் பண்ணவங்கள அந்த கம்பெனிக்கு, சரியோ. வேண்டிய வேலை என்னென்னா அந்த டூ பில்லியனுக்கு இங்கே பிரிட்டனில் இருக்கிற நட்டமோ லாபத்தில் போகிற கம்பெனிகளை கம்ப்யூட்டரைஸ் பண்ணப்பட்ட கம்பெனிகளை வேண்டணும், சரி. அது என்னென்றா அங்கே இருந்து அந்த காசு டூ பில்லியனை கொடுப்பாங்க. ஏனென்றா பிரிட்டன்காரனுக்கு டொலர்ஸ் இருக்காது சைனாவில் சாமானை கொடுத்து வேண்டதுக்கு. இப்போ அந்த டொலர்ஸுக்குரிய காசு என்னென்றால் அமெரிக்காவிலேருந்து இன்வெஸ்ட்மெண்ட் பேரில் வந்து இங்கே மத் சென்ட்ரல் பேங்குக்கு வரும். அப்போ போதிய அளவு ஃபண்ட் இருக்கும். இதே மாதிரி ஜெர்மனுக்கு கொடுப்பான், பிரான்ஸுக்கு கொடுப்பான். இப்போ என்னென்னா இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த கேமை ப்ளே பண்ணுறாங்க, சரி. சைனாவில் சாமான் வேணும்னா உடனே இவங்களுக்கு டொலர்ஸ் போதிய அளவு இருக்கு. வேணுண்டா அமெரிக்காக்காரன் நிறுவனங்களை வேண்டமன்ற பேரில் ஃபேக்காக சொல்லி அந்த காசை ஒவ்வொரு விதமாக கொண்டு வந்து ஃபண்ட் பண்ணுவாங்க. இப்போ இதுக்கு டூ பில்லியன் மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு கம்பெனிகள் இருக்கும், சரியோ. அப்படி ஒவ்வொன்று இது வந்து இவியல்ன்ற வேலும் முழுக்க கம்ப்யூட்டர் கம்பெனிகளை வேண்ட சும்மாவே வந்து வேண்டுவாங்களா என்ன, சரி. அது வெள்ளக்காரண்டியா பார்த்து தான் பண்ணுவாங்க, எங்கடையில இல்லையா? அது அவங்களுக்குன்ற ஒரு இது இருக்குது.